Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் சங்கர விஜயங்களும் ஆச்சாரியால் குறித்த மற்ற நூல்களும். அதில் ஆனந்தகிரீயம் முழுசாக கிடைத்திருக்கும் சங்கர விஜயங்களுள் ரொம்பவும் பூர்வ காலத்தியதாக தெரிவது ஆனந்தகிரீயம். பல சோர்ஸ்களிலிருந்து அதற்கு நிரம்ப பிராமான்யம் உண்டென்பது உறுதியாகிறது. மாதவீயத்திற்கு இரண்டு வியாக்கியானங்கள் சொன்னேன் அல்லவா? மாதவீயத்தில் அதற்கு ஆதிபூர்வ ஆதாரமாக சொல்லப்படும் பிரகச்சங்கர விஜயம், பிராசீன சங்கர விஜயம் என்பவற்றிலுள்ள விவரங்களெல்லாம் ஆனந்த கிரியத்திலேயே அடங்கி இருக்கின்றனவென்றும், அதனால் இதையே பிரகத் சங்கர விஜயமென்றும் பிராசீன சங்கர விஜயமென்றும் சொல்வதுண்டு என்றும் அந்த இரண்டு வியாக்கியானங்களிலிருந்து தெரிகிறது. மாதவீயத்தில் சொல்லாத விஷயங்களையும் சில இடங்களில் இந்த வியாக்கியானங்களில் சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக அச்யுதராய மோடக் தம்முடைய அத்வைத ராஜ்யலக்ஷ்மியில் ஆச்சாரியாலின் கடைசி நாட்களை சொல்லுமிடத்தில் சிவ ரகசியத்தின் ஒன்பதாவது அம்சத்தில் பதினாறாவது அத்தியாயத்தில் வருகிற ஆச்சாரிய சரித்திரம் முழுவதையும் கடைசியில் அவர் காஞ்சியில் சித்தி பெற்றது வரை குவாட் பண்ணிவிட்டு இந்த விஷயங்களெல்லாம் ஆனந்தகிரியின் பிரகத் சங்கர விஜயத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்றன என்று மேலும் அத்தாரிட்டி காட்டும் விதத்தில் சொல்லியிருக்கிறார். ஏதத் கதாஜாலம் பிரகத் சங்கர விஜய ஏவ ஸ்ரீமத் ஆனந்த ஞானாஞான நந்தகிரி விரசிதே திரஷ்டவ்யம். அவர் சொல்வதிலிருந்து ஆனந்தகிரிக்கு ஆனந்த ஞானர் என்று பெயர் இருந்தது தெரிகிறது. தனபதி சூரி தம்முடைய டிண்டிம புஸ்தகத்தில் ஆச்சாரியாலின் திக்விஜயத்தை வர்ணிக்கும் மாதவீயத்தின் பதினைந்தாவது அத்தியாயத்திற்கு வியாக்கியானம் செய்யும்போது என்னென்ன சித்தாந்தக்காரர்களோடெல்லாம் ஆச்சாரியால் வாதம் பண்ணினார், எப்படி வாதித்தார் என்று நீளமாக எண்ணூறு ஸ்லோகங்களுக்கு மேலே சொல்லிக்கொண்டு போகிறார். அத்திர பிராசீனானுரோதேன வியாக்கியேயம், அதாவது பிராசீனமான மூலத்தை அனுசரித்து இப்படி வியாக்கியானம் பண்ணப்பட்டிருக்கிறது என்றும் சொல்கிறார். அவர் ஆனந்த கிரியத்தையே ரொம்பவும் க்ளோஸாக அனுசரித்துதான் இந்த இடத்தில் எழுதியிருக்கிறார் என்பது அந்த சங்கர விஜயத்தை பார்த்தால் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் தெரியும். திக் விஜயத்தில் ஆச்சாரியால் எந்தெந்த ஊருக்கு போனார், எந்த ஆர்டரில் போனார், யார் யாரை பார்த்தார், எங்கே எத்தனை காலம் தங்கினார் என்ற விஷயங்கள் எல்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு ஆனந்த கிரியத்தில் உள்ளபடியே இந்த வியாக்கியானத்தில் இருப்பது மட்டுமின்றி ஒவ்வொரு சித்தாந்தக்காரரும் அவரோடு ஆச்சாரியாலும் எப்படி வாத பிரதிவாதம் பண்ணினார்கள் என்பதும் அப்படியே ஆனந்த கிரியத்தில் காணும் பாயிண்டுகளாக அதே வாக்கியங்களாக கூட இருக்கின்றன. ஸ்ருங்கேரி சுவாமிகள் ஒருவருடைய உத்தரவிலும் மேற்பார்வையிலும் குருவம்ச காவியம் என்ற கிரந்தம் எழுதப்பட்டதாக சொன்னேன் அல்லவா? அதை எழுதிய காசி லக்ஷ்மண சாஸ்திரிகளே அதற்கு வியாக்கியானமும் எழுதியிருக்கிறார். மூல நூலின் ஆரம்பத்தில் அவர் ஆச்சாரியாளின் குலத்தை பற்றி சொல்லும் பொழுது இது ஏற்கனவே கவீந்திரர்களால் விவரிக்கப்பட்டிருக்கிறது, கவீந்திரை உபதர்ஷிதம் என்று சொல்லியிருப்பதற்கு அவரே வியாக்கியானம் பண்ணும்போது கவீந்திரர்களால் என்பதற்கு ஆனந்தகிரி முதலான யதீந்திரர்களால் என்று ஆனந்தகிரி ஒருவரை மாத்திரம் பேர் குறிப்பிட்டு ஸ்தானம் கொடுத்து சொல்கிறார். ஆனந்தகிரி யதீந்திராதிபி. இண்டலாஜிஸ்டுகளுக்குள் பிரசித்தி பெற்ற ஒருவர் ஹெச் ஹெச் வில்சன். சண்டக்கோட்ட சமாச்சாரம் கண்டுபிடித்து சொன்னவர். அவரும் ஆனந்த கிரியத்தின் பிராமான்யத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். பொதுவாக வெள்ளைக்காரர்களின் மனோபாவம் என்ன என்று முன்னே சொன்னேன். ஆகையால் அவர்கள் சர்டிஃபிகேட் கொடுத்துத்தான் நாம் நம்முடைய புஸ்தகங்களையே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இதை சொல்லவில்லை. அவர்களில் ரொம்ப பேருக்கு நம்முடைய வழிகளிலும் நம்பிக்கைகளிலும் கௌரவமான பார்வை இருப்பதில்லை. தஞ்சாவூர் அரண்மனையைச் சேர்ந்த சமஸ்கிருத சுவடிகளுக்கு இண்டெக்ஸ் தயாரித்த பர்னல் என்பவர் இப்படித்தான் ஆனந்த கிரியத்தை ஒரே கண்டனமாக பண்ணியிருக்கிறார். அதில் சொல்லியே இல்லாத விஷயத்தை சொல்லியிருப்பதாக கோரமாண்டல் கோஸ்ட் என்று அவர்கள் சொல்லும் சோழ மண்டல கடற்கரையிலேயே ஆச்சாரியால் பல மடங்கள் ஸ்தாபித்ததாக ஆனந்த கிரியத்தில் இல்லவே இல்லை. ஆனால் அப்படி இருப்பதாக இவர் பர்னல் சொல்லி கண்டனம் பண்ணி இருக்கிறார். வில்சனே ஆனந்த கிரியத்தில் அநேக மிராக்கிள்கள் சொல்லியிருப்பதை நம்ப முடியாமல் இதெல்லாம் ஒரே பொய்யாக புழுகியிருப்பது என்று திட்டி இருக்கிறார். ஆனாலும் மொத்தத்தில் அவர் சம்மதமாக சொல்வதை ஏன் சொல்கிறேன் என்றால் அதுதான் நமக்கு அத்தாரிட்டி என்பதற்காக அல்ல. அநேக விஷயங்களில் சம்மதமாக போக முடியாதவர்களே அப்படி போகிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட நிச்சயம் சரியானதாக பிரமாணம் உள்ளதாகத்தானே இருக்கும் என்பதற்காகத்தான். அவர்கள் கொள்கைப்படி ஆச்சாரியால் கிபி எழுநூற்று எண்பத்தி எட்டு எண்ணூற்று இருபது தானே. வில்சன் எழுதியது பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி இரண்டில். அதாவது அவரது எண்ணப்படி ஆச்சாரியால் அவருக்கு ஆயிரம் வருஷம் முந்தி இருந்தவர். ஆனந்த கிரியத்தை அவர் ஆராய்ந்து பார்த்து அதுவும் கிட்டத்தட்ட அவ்வளவு காலத்திற்கு முந்தையது. ஆச்சாரியால் காலத்தையொட்டியே எழுதப்பட்டது என்பதற்கு மறுக்க முடியாத உட்சான்று இருக்கிறது என்று அபிப்பிராயம் தெரிவித்திருக்கிறார். அக்கால ஹிந்து மத நிலையை உள்ளபடி அறிவதற்கு இந்த புஸ்தகத்தை வெரி சேஃப் கைடாக, மிகவும் நம்பகமான வழிகாட்டியாக பின்பற்றலாம் என்கிறார். மோனியர் வில்லியம்ஸின் சான்ஸ்கிரிட் இங்கிலீஷ் டிக்ஷனரி என்பது ஒரு பெரிய வால்யூம், நிறைய ஆராய்ச்சி பண்ணி எழுதியது. அதிலே அவர் தாம் பார்த்த மூன்று சங்கர விஜய புஸ்தகங்களுக்குள் ஆனந்த கிரியத்தை தான் சம்பவங்களை, ஆச்சாரியாலின் திக் விஜயங்களை உள்ளபடி எழுதிய ரெக்கார்டிங் என்று அபிப்பிராயம் தெரிவித்திருக்கிறார். ஆதாரபூர்வமாக ஆச்சாரிய சரித்திரம் அறிய இப்படியாக ஆனந்த கிரியத்திற்கும் வியாசாச்சலியத்திற்கும் நிரம்ப பிராமான்யம் இருப்பதாக தெரிவதால் இந்த இரண்டை முக்கியமாக எடுத்துக்கொண்டு அப்புறம் அவற்றுக்கு விரோதமில்லாமல் மற்ற புஸ்தகங்களில் என்ன அதிகப்படி விஷயங்கள் சொல்லி இருக்கிறதோ அவற்றையும் சேர்த்து கொண்டு விட்டால் ஒருவாறு ஆச்சாரியாலின் சரித்திரத்தை உள்ளபடி பூர்ணமாக தெரிந்து கொண்டு விடலாம். அந்த இரண்டு புஸ்தகங்களுக்குள்ளேயே வித்தியாசமாக உள்ள இடங்களில் என்ன செய்வது? இதோடு கூட இதைவிட முக்கியமாக என்று கூட சொல்லலாம். ஒரே புஸ்தகத்தில் பாடபேதங்கள் இருக்கிறதே, எந்த பாடத்தை சரி என்று ஏற்பது? ஆச்சாரியாலுடைய பல சிஷ்ய பரம்பரை கிளைகள் இருக்கின்றன. ஆச்சாரிய சரித்திர புஸ்தகங்களில் சில இவற்றில் ஓரொரு கிளையை குறிப்பாக அபிமானித்து ஆச்சரியத்து வந்தவர்களுடைய சம்பந்தமுடையதாக இருக்கிறது. பொதுவாக பொது நோக்கோடு உள்ளவை சிவரகசியம், மார்க்கண்டேய சம்ஹிதை முதலிய இதிகாச புராணங்கள். ஆச்சாரியாலிடமோ அத்வைத சித்தாந்தத்திடமோ அவற்றுக்கு விசேஷ பற்றுதல் இல்லை. இதிகாச புராணங்கள் என்ற வகையில் அநேக தெய்வ புருஷர்களின் கதைகளை அவை சொல்வதில் ஆச்சாரியாலை பற்றியும் சொல்கின்றன என்பதோடு சரி. எல்லா சங்கர விஜயங்களுக்கும் இந்த இதிகாச புராணங்கள் முற்பட்டவை என்பதும் ஆஸ்திகர்கள் அபிப்பிராயம். கவிகளிலும் குறிப்பாக இன்னாரை ஆச்சரியத்து அவர்கள் சம்பந்தமாக விசேஷம் கொடுத்து எழுதுவது என்றில்லாமல் பொது நோக்கோடு எழுதியவர்கள் உண்டு.
சங்கராப்யுதயம், பதஞ்சலி விஜயம், சங்கராச்சாரிய சம்பு எழுதியவர்கள் எல்லாம் இப்படி பொதுவாக கவிகள் என்று பெயர் வாங்கியவர்கள். இவர்கள் ஆச்சாரியாலை பற்றி எழுதும்போது வழி வழியாக வந்துள்ள நம்பிக்கைகள், கர்ண பரம்பரை கதைகள், தங்களுக்கு முன்பே இருந்து வந்துள்ள சங்கர விஜய கதைகள் ஆகியவற்றை சீர்தூக்கி பார்த்து முடிவு பண்ணி அதன்படியே எழுதியிருப்பார்கள். ஆகையால் நாம் சங்கர விஜய புஸ்தகங்களுக்குள்ளே இதுவா அதுவா, ஒரு புஸ்தகத்திலேயே இந்த பாடமா அந்த பாடமா என்று பார்க்கும்போது எந்த விவரங்கள் முந்தி வந்த இதிகாச புராணாதிகளுக்கு டேலி ஆகிறதோ, ஒத்து போகிறதோ, பொது கவிகள் இந்த சங்கர விஜய புஸ்தகத்துக்கு முந்தியவர்களாயிருக்கும் பட்சத்தில் அவர்கள் சொல்வதற்கும் டேலி ஆகிறதோ, அல்லது அந்த கவிகள் இதற்கு பிற்பட்டவர்களானால் அவர்களும் இதிலிருந்தே எந்த விவரங்களை எடுத்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட சமாச்சாரங்களை சத்திய பிரமாணமானவை என்று எடுத்துக்கொண்டு விடலாம். எல்லாவற்றோடும் கூட குறிப்பாக ஒரு முடிவும் காண முடியாத போது தேசம் பூராவிலும் அல்லது பெரிய பகுதியில் ஆழமான நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய நெடுங்காலமாக இருந்து வரும் கர்ண பரம்பரை விஷயங்களை அத்தை பாட்டி கதை என்று தள்ளிவிடாமல் மதிப்பு கொடுத்து கிரகித்து கொள்ள வேண்டும். ஒரு சார்பான புஸ்தகம் என்று சொல்லும்படி இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட புஸ்தகங்கள் ஒரே விதமாக சொல்லி அதற்கு இசைவாகவே ஜன சமூகத்தின் பொதுவான நம்பிக்கையும் உள்ளபோது அந்த விஷயம் சரியென்று வைத்து கொண்டு விடலாம். ஆச்சாரியால் வேடிக்கை பார்க்கிற மாதிரி இருக்கிறது. பலவிதமாக பல புஸ்தகங்களில் காட்டி பேசிக் டெக்ஸ்ட் மூலாதார கிரந்தங்கள் என்று சொல்லியிருக்கும் சிவ ரகசிய மார்க்கண்டேய சம்ஹிதைகளுக்குள்ளேயே வித்தியாசம் இருக்கிறது. இரண்டிலும் ஆச்சாரியால் பரமேஸ்வரனிடமிருந்து பஞ்சலிங்கங்கள் பெற்றுக்கொண்ட விஷயம் இருக்கிறது. ஆனால் சிவரகசியத்தில் காசி விஸ்வநாத லிங்கத்திலிருந்து சுவாமி ஆவிர்பவித்து லிங்கங்களை கொடுத்தார் என்று இருக்கிறது. மார்க்கண்டேய சம்ஹிதையிலோ ஆச்சாரியால் கைலாசத்துக்கே போய் சுவாமியை நேரே தரிசனம் பண்ணி அவரிடமிருந்து லிங்கங்களை வாங்கி கொண்டார் என்று இருக்கிறது. ஆச்சாரியால் கைலாசத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணி லிங்கங்கள் வாங்கி கொண்டதோடு அப்போதுதான் சௌந்தரிய லகரியும் பெற்றுக்கொண்டார் என்று லோகத்தில் பொது வழக்காக கதை இருக்கிறது. அவர் கைலாசத்துக்கு போய் லிங்கம் வாங்கி கொண்டதாக சொல்லும் மார்க்கண்டேய சம்ஹிதையிலும் அப்போதே அவர் சௌந்தரிய லகரி பெற்ற விஷயமும் இருக்கிறது. இப்படி டேலி ஆவதால் அதையே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதோடு மார்க்கண்டேய சம்ஹிதையில்தான் ஐந்து லிங்கங்களையும் எங்கெங்கே வைத்தார் என்றும் சொல்லி இருக்கிறது.
ஆச்சாரியால் ஜெயந்தி வைசாக சுக்ல பஞ்சமி என்றே தேசம் முழுவதிலும் கொண்டாடப்படுவதால் அதையே எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று முன்னையே சொன்னார் போல அவருடைய ஜன்ம ஸ்தலம் காலடி என்றே பொது அபிப்பிராயம் இருப்பதால் அதுவே சரியென்று வைத்து கொள்ள வேண்டும். பொதுவாக அத்தனை ஆச்சாரிய சரித்திரங்களிலுமே காலடியைத்தான் சொல்லியிருந்தாலும் ஆனந்த கிரியத்தின் பாடபேதங்களில் ஒன்றில் ஆச்சாரியாலின் ஜன்மஸ்தலம் சிதம்பரம் என்று இருப்பதை எடுத்துக்கொள்வதற்கில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.